கட்டப்படுது, உனக்குன்னு ஒரு குடும்பம் கொடுக்கப்படுகிறது, உனக்குன்னு ஒரு பிள்ளைகள் கொடுக்கப்படுகிறார்கள். அந்த கட்டுப்பாட்டுக்குள்ள நீ என்ன செய்யணும்? அடங்கி இருக்கணும். அங்க நடக்கிற சண்டை, அங்க நடக்கிற யுத்தம் என்னது?
எல்லாத்தையும்
கத்தி இன்றி ரத்தமின்றி என்ன வருது? யுத்தம் நடந்துகிட்டு இருக்கும். தட்டு சத்தம் தான் கேட்கும். கவனமா இருந்துக்கணும், வாயை திறக்க கூடாது இல்லையா? இங்க என்ன செய்யும்? இங்க உப்பு இல்லை உரப்பு இல்லைன்னா இங்க தட்டு என்ன செய்யும்? அப்படியே இருக்கும். சாப்பிட மாட்டாரு, கோவப்பட்டுட்டு அவர் வெளியே போயிடுவார். ஏதாவது ஒன்று பேசுனா வீட்டில் என்ன செய்யும்? ரெண்டு பேருக்கும் அடி தடி எடுத்து விளையாடுவாங்க. அதுல யார் ஜெயிப்பா? இந்த போட்டி நமக்கு எதுக்கு, நம்ம பாட்டில் வெளியில போயிடுவோம்னு சொல்லி என்ன செய்வாங்க? அன்னைக்கு ஒரு நேரம் உண்ணாவிரதம் இருந்துருவாங்க. உண்ணா நோன்பை கடைபிடிச்சு என்ன செய்வாங்க? அந்த யுத்தத்துல ஜெயம் பெற்றுக் கொள்வார்கள். அருமையானவர்களே, யுத்தம் ரெண்டு பக்கமும் இருக்குது. பலவீனமா இருக்கிறவனும் யுத்த வீரனா இருக்கிறான், பலவானா இருக்கிறவனும் யுத்த வீரனா இருக்கிறான். ஆனா இவங்க ரெண்டு பேர்லையும் போட்டி இல்லாம முடியாது. மனைவி அப்படி ஒரு போட்டியை ஆரம்பிச்சு வைக்கணும், கணவன் இப்படி ஒரு போட்டியை ஆரம்பிச்சு வைக்கணும். ரெண்டு பேருக்குள்ள என்ன வரணும்? சமாதானம் வரணுமே தவிர ரெண்டு பேருக்குள்ள என்ன செய்யக்கூடாது? ரெண்டு பேருக்குள்ளேயும் போராட்டம் தொடரக்கூடாது. தொடர்ந்து போராட்டம் நடத்தினா சாப்பிடாம கிடக்கணும். கடைசியில் என்ன நடக்கும்? உன்னை ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போறது கூட ஆள் இருக்க மாட்டாங்க. ஆகவே தொடர் போராட்டம் வேண்டாம். தற்காலிக போராட்டத்துல என்ன செய்யணும்? கடவுளை சார்ந்து என் மனைவியை நான் பலப்படுத்தணும்ப்பா, என் மனைவியை என்னைய காப்பாற்றணும், நாங்கள் ரெண்டு பேரும் ஒற்றுமையா இருக்கணும், அதுக்கு நீங்க உங்க உதவி தேவை, என் குடும்பத்தை சமாதானப்படுத்தணும்னு கடவுளுடைய கையில நம்ம சரணடைந்தால் நம்முடைய வீடு என்ன செய்யும்? அந்த வீட்டில் சமாதான கேடு வருமா? அந்த வீட்டில் என்ன வராது? சமாதான கேடு வராது. கெடுக்க ஒரு வகையை உள்ள வர முடியாது. இல்லைன்னா பக்கத்து வீட்டுக்காரியே வந்து என்ன செய்வா? நல்ல தூபம் ஏற்றி விட்டுட்டு போயிடுவா. அல்லது வேற எவனோ வந்து என்ன செய்வான்? நல்ல வேண்டாததெல்லாம் கொட்டிட்டு போயிடுவான். அருமையானவர்களே, இந்த தவறான விஷயங்கள்ல சிக்கிக்கொள்ளாதபடிக்கு உன்னுடைய வாழ்க்கையில போராட்டம் இருக்கும், தகராறு இருக்கும், சண்டைகள் இருக்கும், யுத்தங்கள் இருக்கும். ஆனா ஜெயிக்க போறது யாரு அப்படிங்கிற விஷயத்துல நீ என்ன செய்யணும்? கவனமாக தேவனை சார்ந்து உன்னுடைய பலனையும் உன்னுடைய பலவீனத்தையும் கர்த்தரிடத்தில் அறிக்கையிட்டு இவன் குடும்பத்தை எப்படி ஒற்றுமைப்படுத்த வேண்டும் என்ற ஒரு உச்சக்கட்டத்துக்கு நீ திரும்புவாயானால், உன் மனம் தேவனிடம் திரும்புமானால் உன் வீடு சமாதானமாக இருக்கும்.
அந்த வீட்டுல என்ன இருக்காது? எந்த விதமான தோல்வி இருக்காது. அந்த வீடு என்ன செய்யும்? இறுதி மூச்சு வரைக்கும் அந்த குடும்பம், இவன் தான் என் வீட்டுக்காரன், இவன் தான் இவ தான் என் வீட்டுக்காரி, நல்ல பிள்ளைமா, அந்த வீடை பாருங்க, அவ கட்டி எழுப்புகிறான். அந்த வீட்டுக்கு பேர் என்னது? அவ கட்டி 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 அந்த வீட்டை என்ன செய்றா? எழுப்புறா. ஆனா இன்னொரு இடத்துல என்ன சொல்லுவாங்க? அவ கட்டி கட்டில அவ கட்டினதெல்லாம் இடிச்சுக்கிட்டே இருக்கா. வீட்டுக்கு வந்த வருமானத்தை எல்லாம் என்ன செய்யறா? ஊதாரியா தொலைச்சிக்கிட்டே இருக்கா. அருமையானவர்களே, அப்படிப்பட்டவர்களாக இருக்கக்கூடாது. தன் வீட்டை புத்தி உள்ள ஸ்திரீ கட்டுகிறாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தன் வீட்டை புத்தி உள்ளவன் கன்மலையின் மேல் கட்டுகிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ரெண்டு பேருக்கும் அசைவு வரவே கூடாது. இது தேவன் நியமித்த ஒரு பயணங்க. இந்த பயணத்துல யுத்த பயணம் இருக்கும். நீ வெற்றி பெறுவதோ தோல்வி பெறுவதோ தேவனுடைய கையில் இருக்குது. அதனால டைவர்ஸ் சீட்டு வாங்கிட்டு போயிடாத, தள்ளி விட்டுட்டு போயிடாத. கடவுள் உன்னை தள்ளி விடுவதற்காக உனக்கு ஒரு மனைவியை தரவில்லை. கடவுள் உன்னை நேசிப்பதற்காக, உன்னை காப்பதற்காக, உன்னை பராமரிப்பதற்காக, உனக்கு வேண்டியதை கொடுத்து உன்னிடத்துல அன்பு காலமெல்லாம், நீ உயிரோடு இருக்கிற காலமெல்லாம் உன்னிடத்துல அன்பு வைப்பதற்காக உனக்காக ஒரு முகம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. வேறு முகத்தை பாராமல் இந்த முகத்தையே பார்த்து கொண்டிருந்தால் உனக்கு நிச்சயமாக வெற்றி உண்டு. உன் தேவன் உனக்கு துணை நிற்பார். அல்லேலூயா. ஆகவே தோல்வி ரெண்டாவது ஒரு விஷயம் என்னது? உன்னுடைய யுத்தத்துல ரெண்டு பேரும் யுத்தம் செய்தீங்கன்னா தொடர் யுத்தமாக நடத்தினா நிச்சயமாக முடியாது. அந்த யுத்தத்துல எப்படி சமாதானம் வர வேண்டும்? தேவனை சார்ந்து எப்படி சமாதானம் வர வேண்டும்? தேவனுடைய வழி வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவனுடைய வழி தேவனுக்கு பிரியமாயிருந்தால் சத்துருவும் கூட அவனோடு சமாதானமாகும்படி செய்வார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அருமையானவர்களே, சத்துரு சமாதானமாகணும். மனைவி ஒருவேளை சத்துருவா இருக்கலாம், ஆனா கொஞ்ச நேரத்துல அவ என்ன செய்யணும்? அமைதியாயிருவா. நீங்க ஒண்ணுமே வாய் திறக்காம இருங்க, அமைதியாயிருவாங்க. கணவனிடத்துல சில தப்புதங்களை கண்டா கொஞ்ச நேரம் நீங்க எல்லாம் கண்டதும் கேட்டதும் சொல்லிட்டு அதை பிரச்சனையா வளர்த்துக்கிட்டு இருக்காம அதுல கொஞ்ச நேரம் இதெல்லாம் என் கண்ணில் காதுலையும் வந்துருச்சு, கொஞ்சம் கவனமா நடந்துக்கோங்கன்னு சொல்லிட்டா அடுத்து என்ன செய்யணும்? நல்ல புருஷனா இருந்தா அவன் கவனமா என்ன செய்வான்? அருமையானவர்களே, நல்ல புருஷர்களாகவும் நல்ல மனைவியாகவும் தான் தேவன் இந்த உலகத்துல ஒருவனுக்கு வாழ்க்கையை கொடுக்கிறார்.